அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் 18வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 14/1/1981 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் மீண்டும் கோகிலா. கமலஹாசன், ஸ்ரீதேவி, தீபா நடித்த இந்த படத்திற்கு கதை ஹாசன் பிரதர்ஸ், திரைக்கதை அனந்து, இசை இளையராஜா, பாடல்கள் Kannadasan, Panchu Arunachalam, direction GN Rangarajan. இந்த படத்தை ஆரம்பத்தில் டைரக்ட் பண்ணியிருந்தது வந்து இயக்குனர் மகேந்திரன். அவர் டைரக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கமலஹாசன், ஸ்ரீதேவி, ஹிந்தி நடிகை ரேகா இப்படி வச்சு அவர் படத்தை எடுத்தார். ஒரு 3000 அடி படம் எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா அவர் வந்து டைரக்ஷன் பொறுப்புலேருந்து விலகிட்டார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஹிந்தி நடிகை ரேகாவும் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஜெமினி கணேசன் என்ன பண்ணாருன்னா, ஸ்ரீதேவி ஹீரோயினாக நடிக்கிற படத்தில் என் பொண்ணு செகண்ட் ஹீரோயினாக நடிக்க மாட்டா, ஸோ அவ இந்த படத்தை விட்டு விலகிறான்ட்டு அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. அதுக்கு பிறகு வந்து கமலஹாசன் வந்து டைரக்டராக GN ரங்கராஜனை தேர்வு செய்கிறாரு. ரேகாக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா தீபா வராங்க. எடுத்த படத்தெல்லாம் அப்படியே போட்டுட்டு திரும்ப படத்தை ஃபர்ஸ்ட்லேருந்து எடுத்தாங்க. இந்த படத்தில் வந்து கமலஹாசன் வந்து ஒரு மேனரிசம் பண்ணுவார், கண்ணை சிமிட்டுற மாதிரி. அதுக்கு வந்து அவருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் வீரர் ஸ்ரீகாந்த் தான். இளையராஜாவோட இசையில் எல்லா பாடல்களும் ரொம்ப அருமையாக இருக்கும். சின்னஞ்சிறு வயதில் எனக்கோர் சித்திரம் தோன்றுதடி, ஹே ஓராயிரம், பொன்னான மேனி உல்லாசம் கொண்டாடும் ராணி, கண்ணா கண்ணா நீ எங்கன்ட்டு எல்லா பாடலுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். படம் 100 நாட்களை தாண்டி ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம். 4/1/1981 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் மோகன புன்னகை. சிவாஜி கணேசன், ஜெயபாரதி, அனுராதா நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் வாலி, இசை மெல்லிசை மன்னர் MS Viswanathan, கதை வசனம் டைரக்ஷன் ஸ்ரீதர். ஸ்டில்ஸ் சாரதியோட சொந்த தயாரிப்பு தான் மோகன புன்னகை படம். இது வந்து ஸ்ரீதர் படம் தானா, ஸ்ரீதர் ஏன் இப்படி ஒரு படம் எடுத்தார், ஸ்ரீதர் வந்து சிவாஜி கணேசனை வீணடித்தார் அப்படின்ட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸோட இந்த படம் ஃபெயிலியர் ஆனது. அதே நேரத்தில் வந்து மெல்லிசை மன்னர் MS விஸ்வநாதனோட இசையும் நாகேஷோட காமெடியும் பத்திரிகைகள் பாராட்டின. மெல்லிசை மன்னரோட இசையில் வந்து தலைவி தலைவி என்னை நீராட்டும் ஆனந்த அருவி, தென்னிலங்கை மங்கை, கல்யாணமாம் கச்சேரியாம் போன்ற பாடல்கள் சூப்பர் ஹிட் பாடல்கள். தமிழ்நாட்டில் இந்த படம் ஃபெயிலியர் ஆனாலும் சிலோனில் சுமாராக ஓடிய படம் இது. 14/1/1981 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் வசந்த காலம். விஜயன், சுமித்ரா, சுருளிராஜன் நடித்த இந்த படத்திற்கு இசை சங்கர் கணேஷ், பாடல்கள் direction MA Khaja. SPB sir வந்து சுருளிராஜனுக்காக குரலை மாற்றி ஒரு பாட்டு பாடியிருப்பார், ஒதுங்கு கொஞ்சம் ஒதுங்கு நான் தனியாக பேசணும் உன்னோடன்னு. அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டி போகிற பட்டியை கிளப்பின ஒரு சூப்பர் ஹிட் பாடல். இந்த படம் MA Khaja அவர்களுக்கு ஒரு வெற்றி படமாக அமைந்தது. 1982ஆம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் ஆனந்தராகம். சிவகுமார், ராதா, அருணா நடித்த இந்த படத்திற்கு கதை வசனம் தயாரிப்பு பஞ்சு அருணாசலம், இசை இளையராஜா, டைரக்ஷன் பரணி.
தாமரை செந்தூர் பாண்டி எழுதிய அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற கதையை தான் படமாக்கினார்கள். இந்த படத்தோட டைரக்டர் பர்னி வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விளம்பரத்தெல்லாம் வரைவார், அந்த ஓவியர், விளம்பர ஓவியர் பர்னி, அவர் டைரக்ட் பண்ண படம் தான் இந்த படம். நாவலை வந்து சரியான முறையில் படமாக்கப்படவில்லை அப்படின்ட்டு வந்து இந்த படத்துக்கு விமர்சனம் வந்தது. இளையராஜா இசையில் பாடல்கள் எல்லாமே அருமையாக இருக்கும். கடலோரம் கடலோரம் அலைகள் ஓடி விளையாடும், ஒரு ராகம் பாடலோடு காதில் கேட்குதோ, மேகம் கருக்குது மழை வர பார்க்குதுன்னு எல்லா பாட்டும் சூப்பர் ஹிட் பாட்டு. ஆனால் படம் வந்து சுமாராக ஓடிய ஒரு திரைப்படம். 1982 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் இரட்டை மனிதன். SSR, Latha, Jaiganesh நடித்த இந்த படத்திற்கு கதை வசனம் SSR, பாடல்கள் SSR, Pulamaipithan Muthulingam, இசை மெல்லிசை மன்னர் MS Viswanathan, direction K Shankar. SSR அவர்கள் இரட்டை வடத்தில் நடித்த திரைப்படம். இந்த படம் வந்து ப்ரொடக்ஷனில் வந்து ஒரு 2 வருஷம் லேட் ஆயிடுச்சு. அதனால் இதே கதையமைப்புள்ள தில்லுமுள்ளு படம் வந்து 1981 வந்து பெரிய அளவில் ஹிட் ஆயிடுச்சு. தில்லுமுள்ளு வந்து கோல்மால் படத்தோட ரீமேக் தான் அப்படின்னாலும் எஸ்எஸ்ஆரை பொறுத்த வரைக்கும் அவருடைய இரட்டை மனிதன் படத்தை தான் தில்லுமுள்ளா எடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் அவருக்கு கடைசி வரைக்குமே இருந்தது. மெல்லிசை மன்னர் MS விஸ்வநாதனோட இசையில் வந்து SSR எழுதி TMS பாடிய இன்றைக்கு நான் பிறந்தேன் அப்படிங்கிற பாட்டு ஒரு சூப்பர் ஹிட் பாட்டானது. அரசியல் நடி வசனங்களோடு ஆவரேஜாக ஓடிய ஒரு திரைப்படம் இரட்டை மனிதன். 14/1/1982 ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் போக்கிரி ராஜா. ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி, ராதிகா நடித்த இந்த படத்திற்கு வசனம் பஞ்சு அருணாசலம், பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், கங்கை அமரன், இசை மெல்லிசை மன்னர் MS Viswanathan, தயாரிப்பு AVM productions, direction SP Muthuraman. Suttalunnaru Jagratha அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக் தான் இந்த படம். ஆரம்பத்தில் இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா இந்த கேரக்டர் அவருக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னார். ஆனால் AVM Saravanan sir வந்து நீங்கள் நடிங்க ரஜினி, இந்த படம் நிச்சயமாக ஹிட் ஆகும், இந்த கேரக்டர் உங்களுக்கு சூட் ஆகும்ன்ட்டு அவர் கொடுத்த அஷூரன்ஸில் தான் இதில் நடித்தார். அதே பார்த்தீங்கன்னா முத்துராமன் அவர்களுக்கு கடைசி படம் வந்து இந்த படம் தான். இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா முத்துராமன் வந்து இறந்துட்டார். ஸோ இந்த படத்தில் வந்து முத்துராமனுக்கு வந்து கம்ப்ளீட்டாக டப்பிங் வாய்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ராதிகா வந்து ரஜினியோடு சேர்ந்து நடித்த முதல் திரைப்படம். ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு மெல்லிசை மன்னர் MS Viswanathan AVM ப்ரொடக்ஷன்ஸ்க்கு மியூசிக் பண்ணியிருப்பார். அவரோட மியூசிக்கில் எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட். விடிய விடிய சொல்லி தருவேன், நான் போக்கிரிக்கு போக்கிரி ராஜா, கடவுள் படைச்சான் உலகம் உண்டாச்சு, வாடாயம் மச்சிகளான்ட்டு எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். படம் வந்து 150 நாட்களுக்கு மேல் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம். பகுதியில் 1981 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களையும் 1982 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன ஒரு சில படங்களையும் நம்ம பார்த்தோம். இன்னும் சில படங்கள் 1982 ரிலீஸ் ஆன படங்கள் இருக்குது. அதை வந்து நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.